என்ன திமுக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா TR Balu தனியா 1000 ரூபாய் நோட்டு அடிக்கலாம், பொன்முடி ஐயா இந்த பக்கம் தனியா 500 ரூபாய் நோட்டு அடிக்கலாம். அதாவது திமுக மேல அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, தெள்ள தெளிவா இருக்குன்னாலும் பிஜேபி வந்து ரொம்ப தயக்கம் காட்டுது, ஏன்னு தெரியல. திமுக பொறுத்த வரைக்கும் போன தேர்தலுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேரை உள்ள அனுப்பி வைப்பாங்க, அது வந்து மக்கள் மனசுல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. 30,000 கோடி 2 பேர் கையில இருக்குன்னு, யார் கையில திருட்டு பணம் போகுதோ அவர் தான் கண்டிப்பா முக்கியஸ்தரா இருக்க முடியும். கஜானா பொட்டி யார்கிட்ட இருக்கோ அவர் தான் திருடும். ஸ்டாலின் ஐயா இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள வராம இருக்கிறதுக்கு அவருடைய உடல்நிலை காரணமா இருக்கலாம். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடியா இருந்தா ஸ்டாலின் ஐயா கிட்ட தான் அந்த சாவிகள்லாம் இருந்து 2 பேரும் வந்து 30,000 கோடியை வந்து ஒரே வருஷத்துக்குள்ள அள்ளுறாங்க. இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு, ஏறத்தாழ 1 லட்சம் கோடிக்கு மேல பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க 2 பேர்கிட்ட தான். ஆனால் அண்ணாமலை வந்து RS Bharathi மேல சொன்னது இந்த காரணங்களுக்காக இல்ல. தேசிய கட்சியின் மாநில தலைவரை அசிங்கப்படுத்தி ஒரு கள்ளச்சாராயத்தை வந்து அவரு கள்ளச்சாராய சாவுக்கு அவர் காரணமா இருப்பாருங்கிற மாதிரியான ஒரு பொய்ய வந்து சொன்னதுங்கிறது வந்து மன்னிக்க முடியாது. RS Bharathi வந்து சும்மா மான நஷ்ட வழக்கு போடுவேன் 2023 வந்து கதவிட்ட மாதிரி அண்ணாமலை விட போறது இல்ல. குண்டர்களை பிஜேபி சேர்க்கிறார், சந்தோஷம். காங்கிரஸ் ஒரு குண்டரை தலைவராக வைத்துக் கொண்டிருக்கு. அண்ணாமலை கிட்ட உரசும் போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா அவர் ஒரு IPS, அவருக்குன்னு ஒரு அறிவு இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravichandran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், RS Bharathi அவர்களை சிறைக்கு அனுப்பாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே மத்திய பாஜக அரசாங்கத்தின் மீது பாஜக ஆதரவாளர்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கே சிலர் வந்து இந்த மாதிரியான கேள்விகளை முன்வைக்கிறதை நாம பார்க்க முடிந்தது. பாஜக அரசாங்கம் இந்த ஊழல்வாதிகள் மீது பெரிய நடவடிக்கை எதுவுமே செய்ய மாட்டேன், எடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் பாஜக அரசு மீது வைக்கப்படுகிறது. இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு அண்ணாமலை அவர்களின் இது குறித்தான வழக்கு குறித்தான செல்றது இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த கேள்வியை நான் ரெண்டா பிரிச்சுக்கிறேன். அதாவது திமுக மேல, அமைச்சர்கள் மேல, சார்ந்தவர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, தெள்ள தெளிவா இருக்குன்னாலும் பிஜேபி வந்து ரொம்ப தயக்கம் காட்டுது, ஏன்னு தெரியல. 2Gலயே 2 பேரும் வெளியில இருக்காங்க, அது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. ஸோ நீ இறங்கினீங்கன்னா ஒழுங்கா இறங்குங்க, இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைக்கிறதுங்கிறது உண்மைதான் கண்டிப்பா. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் போன தேர்தலுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேரை உள்ள அனுப்பி வைப்பாங்க, அது வந்து மக்கள் மனசுல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. அது செய்யல. இப்பயும் அது செய்யாம இருக்கிறதுக்கான காரணம் புரியல. செந்தில் பாலாஜி 44 முறை அவரால் வந்து சும்மா ஏதேதோ பேப்பரை கொடுத்து எடுத்து கோர்ட்டை குழப்பி தேவையில்லாம தன்னுடைய ஜாமீனை வந்து நீட்டிச்சுட்டு சிறையில வந்து நீட்டிச்சிருக்கிறதுங்கிறது வந்து சரியா இருக்காங்கிறது தெரியலங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அண்ணாமலை வந்து RS Bharathi மேல சொன்னது இந்த காரணங்களுக்காக இல்லை. அப்படி சொல்ல வந்தது வந்து அவரை அசிங்கப்படுத்தி, அதாவது ஒரு மாநில தலைவரை, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை அசிங்கப்படுத்தி, ஒரு கள்ளச்சாராயத்தை வந்து அவரு கள்ளச்சாராய சாவுக்கு அவர் காரணமா இருப்பாருங்கிற மாதிரியான ஒரு பொய்ய வந்து சொன்னதுங்கிறது வந்து மன்னிக்க முடியாத. ஸோ RS Bharathi வந்து சும்மா மான நஷ்ட வழக்கு போடுவேன் அப்படின்னு ஏப்ரல் 14 அன்னைக்கு சாயங்காலம் 2023 வந்து கதவிட்ட மாதிரி அண்ணாமலை விட போறது இல்லை, நான் கடைசி வரைக்கும் இதை பார்ப்பேன் அப்படின்னு சொல்றதுல நேர்மை இருக்கு, நியாயம் இருக்கு. இது வேற பிரச்சனை, அது வேற பிரச்சனை. அண்ணாமலை அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். அவருமே கூட அண்ணாமலை மேலேயுமே எனக்கு இருக்கக்கூடிய ஒரு வருத்தம் என்னன்னா, 2G விஷயத்துல வந்து 9 ஆடியோ வெளியில வரும்னு சொல்லி 5 ஆடியோ வெளியில வந்தது. மீதி இருக்கக்கூடிய 9வது ஆடியோ மிகவும் வெட்ட வெளிச்சமானது, மோசமானது அப்படின்னு சொல்லியிருக்கும் போது அது வராம இருந்ததுக்கு காரணம் உதயநிதி ஐயா போய் பிரதமரை சந்தித்தது தானான்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு, அதாவது பிரதமரையே சந்தேகப்படுற அளவுக்கு கொண்டு போய் விட்டதும் வருத்தமான ஒரு விஷயம்தான். ஸோ அரசியல்ல நிறைய விஷயங்கள் சாதாரணமா இருக்கலாம், பட் இது ரணம். இந்த ரணம் வந்து சாதாரணம் இல்லை என்னை பொறுத்தவரை. RS Bharathi மேல அவர் வைத்திருக்கிறது சாதாரண ரணம் இல்லை. ஒரு மானஸ்தனுக்கு தான் அந்த கோபமே வரும். இந்த மற்றவர்களுக்கெல்லாம் சும்மா மான நஷ்ட வழக்குன்னு கதை சொல்லுவாங்க, உண்மையிலேயே ஒரு மானஸ்தனுக்கு தான் அதுல கோபமே வரும்.
அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்கிறார், திமுகவின் பவர் சென்டர் அப்படின்னா அது வந்து மருமகன் சபரீசனும் மகன் உதயநிதியும் தான், அவங்கள கேட்காம எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி இருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுகவில் முடிவெடுக்கக்கூடிய பொறுப்புல வந்து தலைவர் இல்லையா? அவருடைய மகனும் மருமகனும் தான் செயல்படுறாங்களே.
இல்ல, இது நீங்க வந்து வேற யாரையும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. தியாகராஜன் என்ன சொன்னாரு? 30,000 கோடி 2 பேர் கையில இருக்குன்னாரு. யார் கையில திருட்டு பணம் போகுதோ அவர் தான் கண்டிப்பா முக்கியஸ்தரா இருக்க முடியும். கஜானா பொட்டி யார்கிட்ட இருக்கோ அவர் தான் திருட முடியும். சோ இது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். ஸ்டாலின் ஐயா இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள வராம இருக்கிறதுக்கு அவருடைய உடல்நிலை காரணமா இருக்கலாம். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடியா இருந்தா ஸ்டாலின் ஐயா கிட்டதான் அந்த சாவிகள்லாம் இருந்திருக்கும். ஸோ இப்ப வந்து இவங்க 2 பேர்கிட்ட இருக்குங்கிறது வந்து நிதர்சனமான உண்மைதானே. அது நம்மளை பொறுத்த வரைக்கும் 2 பேரும் வந்து 30,000 கோடியை வந்து ஒரே வருஷத்துக்குள்ள அள்ளுறாங்க. இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு, ஏறத்தாழ 1 லட்சம் கோடிக்கு மேல பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க 2 பேர்கிட்ட தான். தவிர சட்டசபையில வந்து ஒரு உதயநிதி உட்கார்ந்து இருந்தா பின்னாடி வந்து பம்பிட்டு நிக்கிறதும் அப்படியே கையெழுத்து கும்பிடுறதும் எல்லாம் பாக்குறதுக்கு வந்து நல்லா இல்லை. மன்னராட்சியில இப்படித்தான் இருக்கும். ஆனா நான் சொல்ற மன்னராட்சி சு வெங்கடேசன் சொன்ன மன்னராட்சி இல்ல. நான் சொல்றது மன்னராட்சினாலே இப்படித்தான் இருக்கும். அது இவங்க 2 பேர் கையில இருக்குங்கிறது யதார்த்தமான ஒன்று. ஓபிஎஸ் சபரீசனை சந்திச்சாருன்னு ஒரு செய்தி வந்தது. எதனால போய் சந்திச்சாரு? அவர் போய் ஏன் சபரீசனை சந்திக்கணும்? ஸ்டாலின் ஐயாவுடைய பொண்ணு வீட்டுல வந்து எதுவுமே கிடைக்கல, எந்த ஒரு பணமும் கிடைக்கல அப்படின்னு ஒரு ரைட்ல வந்து வந்தது. பின்னாடி ஒரு கேஸ்ல அவங்க இருக்காங்க, அவங்க ஃப்ரேம் பண்ணப்படுவாங்க அப்படின்னும் இருந்தது. பட் எல்லாமே செல்லா காசா போகுது அப்படின்னு சொன்னா அங்க நல்ல காசு இருக்குன்னு அர்த்தம். நல்ல காசு அவங்க கிட்ட தான் இருக்கு. அதனால அவங்கதான் பவர் சென்டருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. என்ன திமுகல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா டிஆர் பாலு தனியா அவர் மாட்டுக்கு 1000 ரூபாய் நோட்டை அடிக்கலாம், பொன்முடி ஐயா இந்த பக்கம் தனியா 500 ரூபாய் நோட்டை அடிக்கலாம், அவரு துரைமுருகன் 2000 ரூபாய் நோட்டை அடிக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பவர்ஸ் உண்டு. இந்திய திருநாட்டுக்கே ரிசர்வ் பேங்க் தான் அடிக்கணும்னு இருக்கும்போது, ஆனா திமுக அப்படி இல்லை. 12 குறுநில மன்னர்கள் கூட அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்யலாம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன் செல்ல இருப்பதாக செய்திகள் வெளிவந்தது. இப்போ வந்து என்ன செய்தி வெளி வருதுன்னா, அவரை வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு அமித்ஷா. அது மட்டுமல்லாமல் தமிழக பாஜக தலைவர் வந்து அண்ணாமலைக்கு அடுத்து யார் இந்த குறுகிய காலத்துல யார் அடுத்த தலைவராக நியமிக்க வேண்டும் என தேடுதல்லையும் வந்து பாஜக தேசிய தலைமை இருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை அவர்கள் இந்த பயணத்திற்காக ஒரு தலைவர் பதவி அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ள பிஜேபி வருவதற்கு சாத்தியங்களே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது ஒன்றும் பெரிய கோர்ஸ் ஒன்றும் இல்லை, ஒரு 6 மாதம் தான் அவர் வந்து செய்ய போறாருன்னு சொல்றாங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அதற்காக ஒரு தலைவர் பதவிங்கிறத கொண்டு வர மாட்டாங்க. அப்படியே ஒரு தலைவர் வந்து கையெழுத்து போடுவதற்காக வேணும் அப்படிங்கிறதெல்லாம் மாதிரி வைத்தால் கூட இந்த அரசுல எல்லாம் வந்து எஸ்சி ஆக்டிங், இ ஆக்டிங்னு சொல்லுவாங்க, இன்சார்ஜ்னு சொல்லுவாங்க. அந்த இன்சார்ஜால முடிவுகள் எடுக்க முடியாது. ஆனா அவர் வந்து பிரச்சனையை கேட்டுக்க முடியும், பிரச்சனையை நகர்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அதற்கான அவசியங்களும் பிஜேபியில இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு சின்ன நிழல் கூட, சந்தேக நிழல் கூட அண்ணாமலை பக்கத்துல வீசக்கூடாதுங்கிறதுல அமித்ஷாவும் உறுதியா இருக்காரு, மோடி ஐயாவும் உறுதியா இருக்காரு. என்னை பொறுத்த நட்டா ஐயாவும் முன்னாடி, இப்போ அதுவும் முன்னாடி இருக்காங்க. இப்போ அமித்ஷா பாத்துக்க வேண்டியதெல்லாம் பிஜேபி பிரசிடென்டா யார் வர போறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். அதுலதான் போக்கஸ் இருக்கும். அண்ணாமலை சுற்றி ஏதாவது ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருதுன்னு நான் நம்புறேன்.
தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் தான் வந்து இந்தியாவிலேயே குண்டர் சட்டத்தால் கைதான ஒருவரை வந்து மாநில தலைவராக இருக்காருன்னா அது இவர் தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். உண்மை என்னஜி, அவர் வந்து பாத்தீங்கன்னா இவரை சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் தான் வந்து ரவுடிகளையும் குற்றவாளிகளையும் கட்சியில சேர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து நல்லவர் என்பதை போல அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. உண்மை எனர்ஜி, அவர் மீது எந்த விதமான வழக்குகளும் இல்லையா? அவர் நல்லவரா?
இல்ல இவங்க ரெண்டு பேரும் வைக்கிற குற்றச்சாட்டுலயே செல்வ பெருந்தகை சொல்றது வந்து தப்புன்னு தெரிஞ்சிடும். குண்டர்களை பிஜேபி சேர்க்கிறார், சந்தோஷம். காங்கிரஸ் ஒரு குண்டரை தலைவராக வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அது வந்து செல்வ பெருந்தகை ஐயாக்கு தான் புரியும். ரெண்டாவது, எலெக்ஷன் கமிஷன்ல நீங்க வந்து என்னென்ன குற்றங்கள்லாம் உங்க மேல இருக்குன்னு தேர்தலுக்கு முன்னாடி சொல்றீங்க, அப்படி சொல்லியிருக்கீங்க. நீங்க சொல்லியிருக்கிறதுலயே கிட்டத்தட்ட 11 வழக்குகளுக்கு மேல நிலுவையில இருக்கு. அதுல தீவிரமான வழக்குகள் இருக்குங்கிறது உங்களுடைய வாயிலாகவே அதை வந்து எடுத்து சொல்ல முடியும். சாதாரணமான ஒரு விஷயம். இதை புரிய வைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு IPS அதிகாரிகிட்ட போய் அனாவசியமா மோதுனீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவரால் ஈஸியா எடுத்து கேஸ் கட்டெல்லாம் தூக்கி கொண்டு வந்து காட்டிடுவார். FIR நம்பர்ல இருந்து எல்லாத்தையும் கூட்டு சொல்லிடுவார். சோ அதெல்லாம் தெரியணும். செல்வ பெருந்தகைக்கு அவருடைய பாஸ்ட் தெரியும், அவருக்கு அவருடைய பாஸ்ட் தெரியும். தெரிந்தும் தேவையில்லாம இதுக்குள்ள வந்து பாய் விட்டது தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து ரவுடியாக அரசு சில கேஸ்ல வந்து கருதப்பட்டிருக்கலாம், அப்படி கூட வச்சுக்கோங்க. கருதப்பட்டு அவர் வந்து இந்த கேஸ்ல எல்லாம் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க, நான் ஒன்றும் மறுக்க மாட்டேன். அவர் நிரபராதியாவே இருந்துட்டு போட்டோம். ஆனால் அவர் அப்படித்தான் அந்த கேஸில் இருக்காருங்கிறது தான் உண்மை. அண்ணாமலை கிட்ட உரசும் போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா அவர் ஒரு IPS, அவருக்குன்னு ஒரு அறிவு இருக்கு. மற்றவர்களை விட, என்னை பொறுத்த வரைக்கும், என்னை விட எல்லாரையும் விட ஒரு IAS IPS வந்து அறிவு கொஞ்சம் ஜாஸ்தி. இதுல நேர்மை வேற அண்ணாமலை கிட்ட தெள்ள தெளிவா இருக்கு. அதனால தேவையில்லாம உரசாதீங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். அவருடைய பின்புலம் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். சத்தியமூர்த்தி பவனுக்கு சில காலங்களுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை எதற்காக போனார், எப்படி போனார், இன்னைக்கு அவர் எங்க இருக்கார், எப்படி இருக்கார் அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். இதை ஊருக்கு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. நாம வருத்தப்பட வேண்டியது ஒரு தேசிய கட்சிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிறது தான். அப்படி பார்க்க போனா தேசிய கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவர் வந்து பாஸ்டன்ல மாட்டி வாஜ்பாய் ஐயாவால காப்பாற்றப்பட்டு அதனால இன்னைக்கு நம்ம முன்னாடி நல்லா இருக்காருங்கிறதையும் பூடகமா சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியாம இருந்தா நல்லதுன்னு நான் நினைப்பேன். பட் இவங்களே தேவையில்லாம வந்து மாட்டிக்கிறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.